அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நற்செய்தியில ஆண்டவராகிய இயேசு ஒரு காரியம் சொல்றாரு. கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது நம்முடைய சந்தோஷத்தை நாம அடுத்தவங்க கிட்ட கொடுக்கிற பொழுது அது ரெட்டிப்பாக பெருகும். அதுவே துக்கத்தை நாம் அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அது பாதியாக குறைக்கப்படும். இந்த பிரின்சிபலை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கைய இதே பாணியில நீங்க கொஞ்சம் கவனமாக அவதானிச்சு பாருங்க. நீங்க சர்ச்சுக்கு வர்றீங்க, சர்ச்சில் நீங்க காணிக்க போடணும் அப்படி என்கின்ற ஒரு நிலை இருக்குது. அதாவது திருப்பலியில காணிக்கை போடுகின்ற நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு நேரம் இருக்குது. இந்த காணிக்கை போடுகின்ற நேரத்துல நீங்க இவ்வளவுதான் போடணும் அப்படின்னு சொல்லி எங்காச்சும் ஏதாவது ஒரு கட்டாயம் இருக்குதா? கிடையாது இல்லையா? அப்போ நீங்க காணிக்க போடுற நேரத்துல உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு 10 ரூபாய் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களால முடிஞ்சது, நீங்க போட்டீங்க. அப்படி நீங்க 10 ரூபாய் போட்டீங்களாக இருந்தால் நீங்க சந்தோஷத்தோடு ஆண்டவருக்கு முன்னிலையில அந்த 10 ரூபாயை போடுவீங்களாக இருந்தால் அதை ஆண்டவர் 10 மடங்காக பெருக்கி உங்களுக்கு கொடுப்பார். இதை நீங்க நம்புவீங்களா? எனக்கு தெரியல. ஆனா இதை நம்பும்படியாக ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு திருப்பலியில காணிக்க ஒரு 10 ரூபாய் போட்டு வந்துட்டீங்க. அடுத்த வாரம் நீங்க சர்ச்சுக்கு போகிற வேளையிலேயே ஆண்டவராகிய கடவுள் அந்த 7 நாட்களுக்குள்ளாகவே உங்களுக்கு அதை 10 மடங்காக திருப்பி கொடுப்பாரு. சரி, கொடுக்கல அப்படின்னா என்ன பண்றது? கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, உங்க வழிக்கு நான் வர்றேனே. இப்போ நீங்க கொடுத்த 10 ரூபாய்க்கு ஆண்டவர் 10 மடங்கு அப்படின்னு சொன்னா 100 ரூபாய் தரணும் இல்லையா? நீங்க 7 நாட்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்த வாரம் 7வது நாள் நீங்க சர்ச்சுக்கு போறீங்க. போகிற வேளையில நீங்க இன்னொரு 10 ரூபாயை எடுத்துக்கிட்டு போறீங்க. நம்புனீங்க, இந்த வாரம் பூராக ஒரு நாள் கூட உங்களுக்கு நீங்க நினைச்சபடி அந்த 100 ரூபாய் கையில வந்து கிடைக்கல. சரி, இந்த ஃபாதர் சொன்னாரு, நம்புனோம், ஆனா நடக்கல. இருந்தாலும் காரியம் இல்லை, நாங்க ஆண்டவர் கொடுக்கிற காணிக்கையை கொடுப்பதற்காக ஏதோ இந்த 10 ரூபாயை எடுத்துக்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க அடுத்த வாரம் எடுத்துட்டு போவீங்க அப்படின்னு வச்சுப்போமே. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த வாரத்திலேயே ஆண்டவர் உங்களுக்கு நீங்க நினைச்சபடி 10 மடங்காக நீங்க போட்ட அந்த காணிக்கைக்கு 10 மடங்காக அந்த 100 ரூபாய் பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் அதற்கு மேலாக உங்களுக்கு அவர் கொடுத்துட்டாரு அப்படி என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை நம்புனா நம்பிக்கோங்க. இந்த வாரம் நீங்க 10 ரூபாய் போட்டீங்க, ஆண்டவர் அதை 10 மடங்காக திருப்பி உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா நீங்க நினைச்சபடி அவர் கொடுக்கல. நீங்க ஒரு வேளையில மன உடைவோடு அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போறீங்க, இன்னொரு 10 ரூபாயை எடுத்துக்கிட்டு. இதானே உங்க நிலை. நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் இந்த 7 நாட்களுக்குள் உங்களுக்கான 10 மடங்கு பணத்தை அல்ல அதற்கு மேலான பணத்தை கொடுத்து விட்டார். எப்படி தெரியுமா? இந்த 7 நாட்கள்ல ஒரு நாள் கூட உங்களுக்கு ஒரு சிறு விபத்து ஏற்படாம உங்களை காப்பாத்தினார். ஏன்னா ஒரு விபத்து ஏற்பட்டு இருந்தா நீங்க அந்த விபத்துல இருந்து வெளிவருவதற்கு எவ்வளவோ பணம் செலவழிச்சிருக்கணும் இல்லையா? அந்த விபத்து ஏற்படாம ஆண்டவர் உங்களை காத்து இருக்கிறார். நீங்க கொடுத்ததற்கு மேலாக ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர கொடுத்தார். அங்கு 100 ரூபாய் பணம் இல்லைங்க, 1000 2000 வரைக்கும் நீங்க செலவழிச்சு இருக்க கூடும். ஆனா அப்பேற்பட்ட விபத்தை கூட ஆண்டவர் தடுத்துட்டார் இல்லையா? ஒரு வேளையில இந்த வாரத்துல உங்களுடைய மணி பர்ஸ் தொலைய வேண்டி இருந்திருக்கலாம். அதற்குள்ள என்ன ஒரு 1000 2000 இருந்திருக்குமா? அந்த மணி பர்ஸ் தொலைஞ்சிருந்தா உங்களுக்கு எவ்வளவு பணம் நஷ்டமா போயிருக்கு பாருங்க. ஆண்டவர் உங்களது மணி பர்ஸை தொலைக்காத படிக்கு அதை பாதுகாத்தார் இல்லையா? அப்போ நீங்க நினைச்சது எதிர்பார்த்தது என்ன? வெறும் 10 மடங்கு தானே. நீங்க கொடுத்த 10 ரூபாய்க்கு 100 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு தானே எதிர்பார்த்தீங்க. ஆனா அது கிடைக்கல. ஆனால் அது கிடைக்காது போனாலும் ஆண்டவர் இப்பேற்பட்ட முறைகள்ல உங்களை பாதுகாத்தார் இல்லையா? சரி, பாதுகாத்தார் தான். ஆனா இதெல்லாம் அவ்வளவு பெருசா நம்புறது போல இல்லையே. ஏன்னா இப்போ நீங்க சொல்றத கேட்டா ஏதோ கடவுளுக்கு கொடுத்தா தான் கடவுள் திருப்பி செய்வார் என்கிறது போல தானே இருக்குது. இது என்ன கடவுள்கிட்ட நாங்க வியாபாரம் பண்றோமா? சமயங்கள்ல இப்படி நடந்துக்கிறது இல்லையா? நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை, ரொம்ப பெருமதியான பொருளை, அட மணி பர்ஸா இருக்கட்டுமே, அல்லது ஒரு தங்க ஆபரணமா இருக்கட்டுமே, அல்லது உங்களது டாக்குமெண்டாக இருக்கட்டுமே, ஏதோ ஒண்ணு நீங்க தொலைச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுப்போம். அல்லது நீங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவதற்கு முன்னதாக சில டெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்கும் இல்லையா? அந்த டெஸ்ட் எல்லாம் நீங்க எடுத்துட்டு அந்த டெஸ்டினுடைய ரிசல்ட்ஸ் வரும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இப்படி இருக்கிற வேலையிலெல்லாம் உங்க மனநிலை எப்படி இருக்கு? ஆண்டவரே, இந்த மருத்துவ டெஸ்ட் நல்லபடியா வந்துடணும், அப்படி வந்துட்டா நான் கோவிலுக்கு வந்து உங்களுக்கு நன்றி செலுத்துவேன், மெழுகுவர்த்தி ஏற்றுவேன், நான் காணிக்கை கொடுப்பேன், அல்லது யாத்திரை பண்ணுவேன், அல்லது போனா இந்த காரியம் பண்ணுவேன், அந்த காரியம் பண்ணுவேன் அப்படின்லாம் நாம சொல்லிக்கிறது இல்லையா? ஆண்டவரே, என்னுடைய மணி பர்ஸ் தொலைஞ்சிருச்சு, அதற்குள்ள இவ்வளவு பணம் இருந்துச்சு, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நான் ஓடி வந்து காணிக்கை கொடுத்துருவேனே அப்படின்லாம் நம்மில் அநேகர் ஜெபிக்கிறது இல்லையா? அப்போ அப்படியெல்லாம் நாம ஜெபிப்பது சரி அப்படின்னா, ஆண்டவர் நாம கொடுத்த காணிக்கைய மனசார ஏத்துக்கிட்டு நம்மை தீமையில விழாத படிக்கு, நமக்கு விபத்து ஏற்படாத படிக்கு, ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளாத படிக்கு தன்னுடைய தூதர்களை அனுப்பி அவர்கள் செட்டையின் மறைவில் நம்மை பத்திரப்படுத்தி பாதுகாப்பது ஆசிரின் காரியம்தான். ஆகவே இந்த மறையுரையை யாரும் தப்பான நோக்கத்தில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்க சர்ச்சுக்கு போனா காணிக்க போட்டுத்தான் ஆகணும் அப்படி என்கின்ற நிலை கிடையாது. ஓ, உங்களது மனசார நீங்க கொடுக்கக்கூடிய காணிக்கை அது 10 ரூபாய், 20 ரூபாய், எவ்வளவு வேணுமானாலும் இருக்கட்டும். அப்படி கொடுக்கின்ற பொழுது எப்படி உங்களது மகிழ்வை நீங்க மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அது ரெட்டிப்பாக மாறுமோ, அதே போன்று நீங்க கொடுப்பதை ஆண்டவர் ரெட்டிப்பாக பெருக்கி விடுவார். ஒரு வேளையில நீங்க கொடுப்பதற்கு உங்ககிட்ட பணம் இல்லை, ஆண்டவர் முன்னிலையில நீங்க வந்துட்டீங்க, ஆனா உங்க மனசு பூராக பாரம், கஷ்டம், துன்பம், வியாதி, தொல்லை, குடும்ப பிரச்சனை இவைதான் இருக்கிறது. இப்ப என்ன பண்ணிப்பீங்க? நான் சொன்ன அதே பிரின்சிபல் தாங்க. உங்களது துக்கத்தை நீங்க பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அது பாதியாக குறையும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, மற்றவங்க போல எனக்கு காணிக்கை கொடுப்பதற்கு கையில பணம் கிடையாது, ஆனா மனசு பூராகவும் வேதனை இருக்குது, துன்பம் இருக்குது, கவலை, கண்ணீர் எல்லாம் இருக்குது, இவற்றை இறக்கி வைக்கிறேன், காணிக்கையாக இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க காணிக்கையாக இறக்கி வச்சு பாருங்க. நிச்சயமாக எப்படி துக்கம் பகிரப்படுகிற பொழுது, துன்பம் பகிரப்படுகிற பொழுது அது பாதியாக்கப்படுமோ, அதே போன்று ஆண்டவரது சமூகத்தில் உங்களது மனசை நீங்க இறக்கி வைக்கிற பொழுது உங்களது துக்கம், துன்பம், கவலை, கஷ்டம், வியாதி எல்லாமே உங்களிடமிருந்து குறைந்து போக உங்களது வாழ்க்கை சிறப்பையும் செழிப்பையும் கண்டு கொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழும். அமேன்.